முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தை ஊரக பகுதியில் அரசு உதவி பெறும் தொடக்கப் பள்ளிகளுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திருவள்ளூர் மாவட்டம் கீழச்சேரியில் உள்ள தொடக்கப் பள்ளியில் இன்று தொடங்கி வைத்தார். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து அரசு தொடக்கப் பள்ளிகளிலும் காலை உணவு வழங்கும் திட்டத்தை 2022ஆம் ஆண்டு ஜூலை 15ஆம் தேதி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். இதன் மூலம் 1545 பள்ளிகளைச் சேர்ந்த 1,14,000 மாணவர்கள் பயன்பெற்றனர். இந்த திட்டத்திற்கு கிடைத்த வரவேற்பை அடுத்து கடந்த ஆண்டு ஆகஸ்ட் 25ஆம் தேதி 18 லட்சம் மாணவர்கள் பயன்பெறும் வகையில் காலை உணவு திட்டம் விரிவாக்கம் செய்யப்பட்டது. இந்த நிலையில் ஊரக பகுதியில் அரசு உதவி பெறும் தொடக்க பள்ளிகளிலும் காலை உணவு திட்டம் இன்று முதல் விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் அருகே கீழச்சேரியில் உள்ள புனித அன்னாள் அரசு உதவி பெறும் தொடக்க பள்ளியில் திட்டத்தை தொடங்கி வைத்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மாணவிகளுடன் அமர்ந்து சிற்றுண்டி சாப்பிட்டார். இந்த திட்டத்தின் மூலம் 3995 அரசு உதவி பெறும் தொடக்க பள்ளிகளைச் சேர்ந்த 2,23,000 மாணவர்கள் பயன்பெறுவார்கள். நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், தமிழகத்தில் மாணவர்களின் கல்விக்கு எந்த தடையும் இருக்கக்கூடாது என்பதே அரசின் நோக்கம் என்றும், அது பசிப்பினியானாலும் நீட் மற்றும் புதிய கல்விக் கொள்கையானாலும் அதை திமுக அரசு எதிர்க்கும் என்றார். நீட் தேர்வை முதலில் திமுக எதிர்த்த போது குறை கூறியவர்கள் இப்போது அதில் நடைபெற்ற குளறுபடிகளை அறிந்து எதிர்க்க தொடங்கியிருப்பதாகவும் கூறினார். அரசியலுக்காக தற்போது நெருக்கடி நிலையை நாடாளுமன்றத்தில் பேசி வரும் மத்திய பிஜேபி அரசு நெருக்கடி காலத்தில் பொது பட்டியலுக்கு மாற்றப்பட்ட கல்வியை மாநில பட்டியலுக்கு மாற்ற தயாரா என்று கேள்வி எழுப்பினார்.
தமிழ்நாட்டு பசங்க படிக்கிறதுக்கு எதுவும் தடையா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம். அது பசியாக இருந்தாலும் சரி, நீட் தேர்வாக இருந்தாலும் சரி, ஒன்றிய அரசோட புதிய கல்விக் கொள்கையாக இருந்தாலும் சரி, எந்த தடை வந்தாலும் அந்த தடைகளை உடைக்கிறது தான் எங்களுடைய முதல் பணி. ஒட்டுமொத்த இந்தியாவும் தமிழ்நாட்டு வழியில் நீட் தேர்வு எதிர்க்குது. ஒன்றிய பாஜக அரசு அரசியலுக்காக இப்போ நெருக்கடி நிலையை பற்றி பாராளுமன்றத்தில் தொடர்ந்து பேசுகிறாங்க. ஆனால் நாம் அவங்க கிட்ட கேட்குற கேள்வி, நெருக்கடி நிலை காலத்தில் ஒத்திசைவு பட்டியலுக்கு மாற்றப்பட்ட கல்வியை உடனடியாக மாநில பட்டியலுக்கு மாற்ற ஒன்றிய அரசு தயாராக இருக்கா? இந்த ஆக்கபூர்வமான செயலை அவங்க செய்வாங்களா?
நிகழ்ச்சியில் தலைமைச் செயலாளர் சிவ்தாஸ் மீனா, நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.